கிச்சன் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ எனக்கு வேண்டிய திங்ஸ் தான். ஸோ ரீசனபிளான ப்ரைஸில் தான் வந்து நான் கொஞ்சம் சேஞ்ச் ஓவர் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நாளாக விஷ்லிஸ்ட்டில் இருந்த ஒரு ப்ராடக்ட் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா நான் நவராத்திரி அப்போவே ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து மறந்து போயிட்டேன். ஆக்சுவலாக காம்போ வந்து நிறைய அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு குட்டி அஞ்சரைப்பெட்டி மாதிரி இருக்குல்ல. இதோட ஸ்பூன் வேறு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வந்து நிறைய கலர்ஸில் இருக்குது. பிங்க்கில் இருந்தது, ப்ரௌனில் இருந்தது. எனக்கு வந்து ப்ளூ ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எல்லோ வந்து நான் ஷீட் ஒட்டியிருக்கேன். ஸோ அது வந்து ப்ளூ வச்சோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு எடுத்து காமிக்கும். கிச்சன் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும்போது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நான் எடுத்துகிட்டு இதை ப்ளேஸ் பண்ண போகிறேன், அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் எல்லாம் வைக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் அடைச்ச மாதிரி இருக்குது. ஸோ இது வைக்கும்போது நிறைய ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு தான் வாங்கினேன். இதுலேயே வந்து மூணு டிவைடர் உள்ளது, ரெண்டு டிவைடர் உள்ளது, அந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் வந்து ஆறு பொருள் நம்ம வச்சுக்கலாம். காரப்பொடி, மஞ்சப்பொடி, அந்த மாதிரி நிறைய நம்ம மசாலா பாக்ஸ் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ வச்சும் வந்து நமக்கு அந்த இடத்துல அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. எனக்கு வந்து அஞ்சரை பெட்டிக்கு பதிலாக நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கிறேன். டக்குன்னு வந்து நமக்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து கிடச்சிதுன்னா நான் உங்களுக்கு அஃபிலியேட் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.